நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Babulu Kids Tv. முழு கதையும் பார்த்து பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும். காலம் பொன்போன்றது கதை. தகடூர் என்ற நாட்டை விமலநாதன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அவன் அரசவையில் நன்கு கற்றிருந்த அறிஞர்கள் மற்றும் தலைக்கனம் கொண்ட அமைச்சர்களும் இடம் பெற்றிருந்தனர். அங்கு பெரியசாமி என்ற புலவர் தினமும் அரசவைக்கு வந்து மன்னரிடம் தம் புலமையை வெளிப்படுத்த வாய்ப்பு கேட்டு காத்திருப்பார். ஆனால் சபையில் இருப்பவர்கள் புலவரின் ஏழ்மையான நிலையைக் கண்டு ஏளனம் பேசி வெளியே அனுப்பிவிடுவார்கள். இப்படியே காலம் கடந்து போக அரசன் ஒரு நாள் போட்டியொன்று நடத்த முடிவு செய்து ஒரு கேள்வியை முன் வைக்கிறார். அதற்கு சரியான பதில் சொல்லுபவர்களுக்கு மிகுந்த சன்மானம் கிடைக்கும் என அறிவித்து போட்டியை ஆரம்பித்தார். கற்றிருந்த அறிஞர்கள் 5 பேர் கலந்து கொண்டனர். பிறகு ஏழை புலவரும் ஆறாவதாக கலந்து கொண்டார். பின்னர் மன்னன் அந்த அறிஞர்களைப் பார்த்து, அறிஞர் பெருமக்களே, வாழ்க்கையில் மிகவும் மதிப்பு வாய்ந்த பொருள் எது என்று கேள்வியை கேட்டார். இந்த கேள்வியை கேட்டதும் முதல் அறிஞர், வாழ்க்கையில் மிகவும் மதிப்பு வாய்ந்த பொருள் உயிர்தான். உயிரில்லை என்றால் நம் வாழ்க்கையில் ஒன்றும் அனுபவிக்க முடியாது என்றார். இரண்டாவது அறிஞர், மன்னா, வாழ்க்கையில் மிகவும் மதிப்பு வாய்ந்தது அறிவுதான். அறிவில்லாமல் ஒருவரும் வாழ முடியாது என்று பதிலளித்தார். மூன்றாவது அறிஞர் எழுந்து, அரசே, வாழ்க்கையில் பொறுமை இன்றி நாம் ஒருகணம் கூட வாழ முடியாது. எனவே மிகவும் விலை உயர்ந்தது பொறுமைதான் என்று பதில் அளித்தார். நான்காவது அறிஞர், அரசே, நம் பூமிக்கு வேண்டிய ஆற்றல் சூரியனிடமிருந்துதான் கிடைக்கிறது. சூரியன் இல்லை என்றால் பூமியில் உயிர்கள் கிடையாது. எனவே சூரியன்தான் உயர்ந்தது என்றார். ஐந்தாவது அறிஞர், வாழ்க்கையில் அனைத்தும் இருந்து அன்பு இல்லாவிட்டால் மனிதன் வாழ்ந்து ஒரு பயனும் இல்லை. எனவே அன்புதான் மிக மதிப்பு வாய்ந்தது என்றார். இறுதியாக ஏழை புலவர் எழுந்து, அரசே, காலம்தான் அனைத்தையும் விட மிக மிக மதிப்பு வாய்ந்த பொருள். நமக்கு காலம் இல்லையெனில் உயிர் இருந்து என்ன பயன்? அறிவை பயன்படுத்த நமக்கு நேரம் எது? பொறுமையாக இருக்க ஏது அவகாசம்? சூரியனை பயன்படுத்த ஏது காலம்? அன்பு காட்ட ஏது வாய்ப்பு? எனவே உலகிலேயே மிகவும் மதிப்பு வாய்ந்த பொருள் காலம்தான். ஆகவே அதனை வீணாக்காமல் நம்முடைய ஆக்க பணிகளுக்கு எந்தெந்த வகையில் எல்லாம் அதனை பயன்படுத்திக் கொள்ள முடியுமோ அந்தந்த வகையில் எல்லாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார். அரசர் உடனே ஆறாவதாக பதில் கூறிய பெரியசாமி புலவர் கூறிய கருத்துதான் சிறந்தது என்று பாராட்டி அந்த கருத்தை ஏற்றுக் கொண்டார். காலத்தின் அருமையை குறித்து மிகவும் அழகாக விளக்கிய பெரியசாமி புலவருக்கு அவர் மனம் விரும்பும் வகையில் எண்ணற்ற பரிசுகளை கொடுத்து பாராட்டினார். அது மட்டுமல்லாமல் அவரை தனது அமைச்சராக நியமித்து கௌரவப்படுத்தினார். மற்ற 5 அறிஞர்களும் அரசரின் செயலை பாராட்டினார். நீதி: காலம்தான் இவ்வுலகிலே விலைமதிக்க முடியாத பொருள். காலத்தை தவற விட்டவர்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. எதிலும் காலம் தாழ்த்தாதீர். எனவே இளமையிலே நன்கு கற்க வேண்டும். நன்றி.